உலகத்தமிழ் மாநாடுகள் எங்கெங்க நடந்துச்சு, எந்த வருஷம் நடந்தது அப்படிங்கிறத ஷார்ட்கட்ஸோட பார்க்க போகிறோம். கோவிலுக்கு செல்லும் பாட்டியை யாரேனும் மறித்தால் கோலால் முத்தி தண்டிப்பார், பிறகு கோடையில் சிரமப்படணும் அப்படிங்கிறத Shortcut. இதில் ஒவ்வொரு வார்த்தையிலும் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் லெட்டர்ஸை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். கோ கோலாலம்பூர், சே சென்னை, பா பாரிஸ், யா யாழ்ப்பாணம், மா மதுரை, கோ கோலாலம்பூர், மோ மொரிஷியஸ், தா தஞ்சாவூர், கோ கோலாலம்பூர், சி சிகாகோ. இந்த ஆர்டரில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்டிலிருந்து பத்தாவது வரைக்கும் நடந்த உலகத்தமிழ் மாநாடுகளினுடைய அது எந்தெந்த ஊரில் நடந்தது அப்படிங்கிறத ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இதுக்கான இயர்ஸ் எந்தெந்த வருஷம் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் மாநாடு கோலாலம்பூர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு, ரெண்டாவது மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு, மூணாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, நாலாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, அஞ்சாவது மாநாடு.